நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே குந்தலாடி மற்றும் அதனை ஒட்டிய ஓர்கடவு, வாழவயல், பெக்கி, தானிமூலா உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக மூன்று யானைகள் கிராமங்களில் முகாமிட்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. தினமும் இரவு ஏழு மணிக்கு மேல் யானை கூட்டம் ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், தோட்ட தொழிலாளர்கள் இரவு ஏழு மணிக்குள் வீடுகளுக்கு வரவேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வெளியிடங்களுக்கு சென்று திரும்பும் மக்கள் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். இரவு ஏழு மணிக்கு கிராமத்திற்குள் வரும் யானைகள் காலை ஏழு மணிக்கு மேல் கிராமத்தை விட்டு வெளியேறுவதை வழக்கமாக கொண்டுள்ளன. யானைகளால் பயிர்கள் சேதமடைந்து வருவதுடன் குடியிருப்புகளும் பாதிக்கப்பட்டு வருகிறது. வனக்குழுவினர் யானைகளை கண்காணித்து விரட்டி வருகின்றனர். எனினும் காட்டு யானைகளை விரட்டுவதற்கான உபகரணங்கள் இல்லாததால் வனக்குழுவினரால் யானைகளை விரட்ட முடியவில்லை. யானைகளை விரட்டக்கோரி பொதுமக்கள் பலமுறை வலியுறுத்தியும் வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதைத் தொடர்ந்து கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்த ஆலோசனைக் கூட்டம் குடியிருப்பு வாசி மணி தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் பிரகாஷ், மூர்த்தி, துரை, தேவராஜ், நிஷா, விஸ்வநாதன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். காட்டு யானைகளை நிரந்தரமாக விரட்டக்கோரி வன அதிகாரிகளிடம் மனு கொடுத்தனர்.
வந்துட்டு இன்னைக்கு மனுவா வந்து ரேஞ்சர் ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுப்போம். அதாவது இந்த பகுதியில வந்து யானை தொந்தரவு இப்படி இருக்கு, இதுக்கு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீங்க சும்மா நைட்டு வர்றீங்க, யானை எந்த ஏதாச்சும் விவசாய நிலத்துக்குள்ள யானையை அனுப்பி விட்டு நீங்க பேசாம ரோட்ல வண்டியை நிறுத்தி போட்டு காலையில யானை போனோட நீங்களும் போயிடுறீங்கன்னு சொல்லி இருந்தா ஆகாது. எங்களுக்கு கும்கி யானையை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு துரத்தணும்னு முதல்ல போய் மனு கொடுப்போம். மனு கொடுத்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்போம். நடவடிக்கை இல்லைன்னா அந்த மனுவிலே நம்ம கீழே மென்ஷன் பண்ணிடுவோம். அதாவது ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள நீங்க கும்கி யானையை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த யானையை துரத்தலைன்னா நாங்க போராட்டத்துல இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்குள்ள நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம தெரிவிக்க வேண்டியதை தெரிவிச்சிடலாம், ஊர் மக்கள் சார்பாக தெரிவிச்சிடலாம்.